அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய maths karthik அப்படிங்கிற யூடியூப் சேனலில் டிஎன்பிசிக்கான வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ப்ரீவியஸ் வீடியோ வந்து நம்ம ஒரு நாலு வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதம் நோட்டிஃபிகேஷன் வெளியிடக்கூடிய, தென் மே மந்த் நோட்டிஃபிகேஷன் வெளியிடக்கூடிய group two, group two A, group ஃபோருக்கான videos எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுக்கு கம்ப்ளீட் பேக்கேஜஸ் நம்ம போட்டாச்சு. அதை பார்க்க மிஸ் பண்ணவங்க நம்மளுடைய சேனலில் பிளேலிஸ்ட்டில் சிக்ஸ்த்து தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் போட்டே இருக்குது, பிளேலிஸ்ட் இருக்குது. நீங்கள் அதில் போய் இந்த வீடியோஸ் பார்த்துக்கலாம். அதை பார்க்க மிஸ் பண்ணவங்களுக்கு நான் இந்த இதில் என் ஸ்க்ரீனில் கூட நான் கொடுக்குறேன், இல்லாட்டி ஐ ஐக்கனில் நான் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய செய்யுள் பகுதி, அதாவது மூன்று பருவங்களும் சேர்த்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் நீங்கள் உடனுக்குடன் பார்க்குறதுக்கு பக்கத்துக்குரிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய டெலிகிராம் சேனல் maths karthik அப்படிங்கிற டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன், குரூப்பில் ஜாயின் பண்ண வெள்ளிங்கள குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செய்யுள் பகுதி மூன்று பருவங்களை சேர்த்து மொத்தமாக கொடுத்துருக்குறோம். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய செயல் பகுதி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் தமிழ் அப்படிங்கிற ஒரு செயல் பகுதி கொடுத்துருக்காங்க. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், வே ராமலிங்கனார் இதன் ஆசிரியர். இந்த பாடல் வரியோட ஆசிரியர் வே ராமலிங்கனார். எங்கள் தமிழ் அப்படிங்கிற பாடல் பகுதியிலேருந்து வந்திருக்கு. அந்த எங்கள் தமிழ் ஆப்ஷன் பார்த்தோம் அப்படின்னா பாரதியார் பாரதிதாசன் கொடுத்துருப்பாங்க. நம்ம பாரதிதாசன் தான் ஃபர்ஸ்ட் நமக்கு ஞாபகத்தில் வருவாங்க. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. எங்கள் ராமலிங்கனார் அப்படின்னு நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ராமலிங்கனார் நம்மளுடைய ராமலிங்கனார், எங்கள் ராமலிங்கனார். தமிழ் மக்களின், அதாவது இந்த பாடலோட கருத்துப்படி தமிழ் மக்களின் குரலாக இருக்கிறது வந்து நம்முடைய தமிழ் மொழி தான் தமிழ் மக்களோட குரலாக செயல்படுகிறது. இந்த பாடல் ஆசிரியர் ராமலிங்கனார். அவருடைய சிறப்பு பெயர் நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்றோம், காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாமக்கல் கவிஞர் வந்து தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞருடைய சிறப்பு முதல் அரசவை கவிஞர். இவர் எழுதின இதர நூல்கள் என் கதை, மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், சங்கொலி. இந்த எங்கள் தமிழ் அப்படிங்கிற இந்த அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும் இந்த பாடல் வரி வந்து ராமலிங்கனார் பாடிய நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து பார்க்கலாமா? இப்போ இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவருடைய இயற்பெயர், சாரி வே ராமலிங்கனார் அவருடைய இயற்பெயர் சிறப்பு பேர் வந்து நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம், காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் அப்படின்னா வே ராமலிங்கனார் தான். இவர் சொன்ன இந்த பாடல் வரியிலிருந்து என்ன கருத்து சொல்றாங்க அப்படின்னா, தமிழ் மக்களுடைய குரலாக இருக்கிறது தமிழ் மொழி. இவர் எழுதின இதர நூல்கள் என் கதை, மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், சங்கொலி. இந்த பாடல் வந்து எதுல இருந்து வந்திருக்கு அப்படின்னா நாமக்கல் கவிஞர் பாடல்கள் இந்த நூல்ல இருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன்றல்ல இரண்டல்ல. அடுத்து நம்ம பார்க்கலாம். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில்.
இந்த பாடல் வரியை பாடினது உடுமலை நாராயண கவி. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். ஆஹ் இந்த உடுமலை நாராயண கவி வந்து பகைவரை இந்த பாடல்ல வந்து என்ன சொல்றாரு, இந்த பாடல் மூலமா பொருள் என்ன விளங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பகைவரை வென்றதை பற்றி பாடுவது பரணி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பரணி இலக்கியம், தொண்ணூத்தி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒன்று பரணி. ஆஹ் முல்லைக்கு தேர் தந்த வள்ளல் வந்து யார் அப்படின்னா வேல் பாரி அப்படின்னு சொல்ற பாரி வள்ளல். புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தவன் குமண வள்ளல். இது அதுல ரெண்டு நமக்கு தெரியும். முல்லைக்கு தேர் கொடுத்தது பாரின்னு தெரியும். பகைவரை வென்றதை பத்தி பாடக்கூடிய இலக்கியம் பரணி இலக்கியம் அப்படின்னு நமக்கு தெரியும். புலவரோட சொல்லுக்காக தன்னுடைய தலையே தர துணிந்தவன் வந்து குமண வள்ளல். நூல் ஆசிரியர் அதாவது உடுமலை நாராயண கவி தான் இந்த ஒன்றல்ல இரண்டல்ல இந்த பாடலுக்கு ஆசிரியர். அவருடைய சிறப்பு பெயர் பகுத்தறிவு கவிராயர். பகுத்தறிவு கவிராயர். சிறப்பு தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் மற்றும் நாடக எழுத்தாளராகவும் புகழ் பெற்றவர். பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயண கவி. பார்த்து வச்சுக்கோங்க. புலவருடைய சொல்லுக்காக தன் தலையை தர துணிந்தவன் குமணவள்ளல். அடுத்து காடு அப்படிங்கிற ஒரு செயல் பகுதி இருக்கு, நம்ம அதை பத்தி பார்க்கலாம். கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும் இந்த பாடல், அதாவது காடு அப்படிங்கிற செயல் பகுதியை அந்த பாடலை எழுதினவங்க சுரதா. சுரதாவை பத்தி நம்ம பார்க்கலாம். அவங்களுடைய இயற்பெயர் ராசகோபாலன். சுரதாவோட இயற்பெயர் ராசகோபாலன். இப்போ எப்படி சுரதா அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, பாரதிதாசன் மீது அதிக பற்று கொண்ட காரணத்தால் தம் பெயரை சுப்பரத்தினதாசன் அப்படின்னு மாற்றிக்கொண்டார். அதோடைய சுருக்கம் தான் சுரதா அப்படின்னு வந்துச்சு. சுரதாவோட இயற்பெயர் ராசகோபாலன். பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமால தன் பெயரை சுரதா அப்படின்னு மாற்றிக்கிட்டார். உவமைகளை பயன்படுத்தி கவிதைகள் எழுதுவதில் வல்லவர். அதனால இவருக்கு சிறப்பு பெயர் உவமை கவிஞர் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயர். உவமை கவிஞர் அப்படின்னா சுரதா. காந்திய கவிஞர் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். உவமை கவிஞர் அப்படின்னா சுரதா. இவர் எழுதின மற்ற நூல்கள் அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம். இப்பாடல் சுரதா கவிதைகள் என்னும் நூலில் இயற்கை எழில் என்னும் பகுதியிலிருந்து எடுத்தரப்பட்டுள்ளது. அதாவது இந்த காடு அப்படிங்கிற செயல் பகுதி வந்து சுரதா கவிதை அப்படின்னு நூல்ல இருந்து இயற்கை எழில் அப்படிங்கிற தலைப்பு கீழ இருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த காடு அப்படிங்கிற பாடல் வந்து எந்த பாவகையை சேர்ந்தது அப்படின்னா கிளிக்கண்ணி அப்படிங்கிற பாவகையை சார்ந்தது. சுரதா எழுதின இந்த இயற்கை எழில் கீழே வரக்கூடிய இந்த பாடல் வரி வந்து எந்த பாவகையை சேர்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிளிக்கண்ணி பாவகையை சார்ந்தது. காட்டை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள், அதாவது இந்த பாடல்ல சுரதா வந்து என்னென்ன சொற்கள்லையும் பயன்படுத்தி காட்டை வந்து குறிக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். கா, கால், கானகம். இது ஜஸ்ட் கோத்ரூ பண்ணிக்கோங்க, ஃபுல்லாக நம்மளால ரொம்ப பண்ண முடியாது.
அடவி, அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பழவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரில், அறல், பதுக்கை, கணையம். அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் அப்படிங்கிற அடுத்த செயல் பகுதியை நம்ம பார்க்கலாம். ஊரின் வடகோடியில் அந்த மரம் ஐந்து வயதில் பார்த்த போதும். ராஜ மார்த்தாண்டன் அப்படிங்கிறவங்க இந்த பாடலை எழுதியிருக்கிறாங்க. இந்த சிற்றிதழ், அவர் நடத்தின சிற்றிதழ் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கொல்லிப்பாவை அப்படின்ற ஒரு சிற்றிதழை நடத்தி வந்திருக்காரு. ராஜ மார்த்தாண்டன் வந்து கொல்லிப்பாவை அப்படிங்கிற ஒரு சிற்றிதழை நடத்தி வந்திருக்காரு. தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு ராஜ மார்த்தாண்டன் கவிதை நூல், அந்த நூல் வந்து தமிழ் வளர்ச்சித்துறையோட பரிசு பெற்றிருக்கு. சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை என்னும் தலைப்பில் நூலாக்கியுள்ளார். அதாவது கொங்குதேர் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு நூல், அந்த நூல் யார் எழுதியிருக்கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராஜ மார்த்தாண்டன் தான் எழுதியிருக்காரு. இக்கவிதை அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் அப்படிங்கிற கவிதை என்னும் நூலில் உள்ள கவிதை இங்கு தரப்பட்டுள்ளது. அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் யார் எழுதியிருக்கா? ராஜ மார்த்தாண்டம் எழுதியிருக்காரு. ராஜ மார்த்தாண்டத்தோட எந்த நூல் வந்து தமிழ தமிழ் வளர்ச்சித்துறையோட பரிசு பெற்றிருக்கு அப்படின்னா ராஜ மார்த்தாண்டன் கவிதை நூல் வந்து தமிழ் துறை வளர்ச்சி பரிசு பெற்றிருக்கு. இவர் என்ன சிற்றிதழ் நடத்திருக்காரு அப்படின்னா கொல்லிப்பாவை அப்படிங்கிற ஒரு சிற்றிதழ் நடத்திருக்காரு. சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை எனும் தலைப்பில் நூலாக்கியுள்ளார். அடுத்து புலி தங்கிய குகை அப்படிங்கிற ஒரு செயல் பகுதியை பத்தி நம்ம பார்க்கலாம். சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினவுதி என் மகன். அதாவது காவர் பெண்டு அப்படிங்கிற ஒரு பெண்பார் புலவர். இந்த பாடல் வந்து புறநானூர்ல ஏற்படுகிறது. புறநானூரை பத்தி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு எட்டு தொகை நூல்கள்ல ஒன்று. சங்க புலவர்கள் நிறைய பேர் அந்த புறநானூர்ல வந்து பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. இப்போ இந்த பாடல், அதாவது இந்த காவர் பெண்டு, இந்த பெண்பார் புலவர் பாடின பாடல் வந்து எண்பத்தி ஆறாவது பாடலாக இருக்குது. புறநானூற்றில் அவர் ஒரே ஒரு பாடல் மட்டும் பாடியிருக்காங்க. இந்த பாடல் ஒரே ஒரு பாடல் தான். பாஞ்சை வளம். கதை தழுவிய நிலையில் அமையும் பாடல் கதைப்பாடல். கதை தழுவிய நிலையில் அமையக்கூடிய பாடல் கதைப்பாடல். நாட்டு வளங்களை சொல்லுகிறேன், பாஞ்சை கோட்டை வளங்களை கேளுமையா. இந்த பாடல் நா வான மாமாலை தொகுத்து வெளியிட்டுள்ள வீரபாண்டிய கட்டபொம்மு அப்படிங்கிற கதைப்பாடல் என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. பாஞ்சை வளம் அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி பாடக்கூடிய அந்த பாஞ்சால குறிச்சி அந்த நாட்டோட வளத்தை பற்றி பாடக்கூடியது. கதை தழுவிய நிலையில் அமையும் பாடலை கதைப்பாடல் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த பாடலை யார் தொகுத்து வெளியிட்டிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வான மாமலை.
தொகுத்து வெளியிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் எனும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து நம்ம கலங்கரை விளக்கம் அப்படிங்கிற ஒரு செயல் பகுதியை பார்க்கலாம். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றொரு ஜென்னி, கடியலூர் ருத்திரங்கண்ணனார். கடியலூர் ருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிற இந்த பாடலை பாடியிருக்காங்க. வேற என்னென்ன பாடல்கள் இவங்க பாடியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை, பட்டி பட்டினப்பாலை. கடியலூர் ருத்திரங்கண்ணனார் வந்து பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை இது இவர் இயற்றிய நூல்களாகும். ஆஹ் இவருடைய ஊர் வந்து கடியலூர். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் வந்து தொண்டைமான் இளந்திரையன். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இந்நூலில் மொத்தம் முன்னூத்தி நாற்பத்தி ஆறு முதல் முன்னூத்தி ஐம்பத்தொன்னு வரை உள்ள அடிகள் நமக்கு பாடலாக தரப்பட்டுள்ளது. அதாவது பெரும்பாணாற்றுப்படையில முன்னூத்தி நாற்பத்தி ஆறு முதல் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு வரை இருக்கக்கூடிய அடிகள் நமக்கு பாடலாக வந்திருக்குது. வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர் இல்லாட்ட பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம். ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு என்னன்னா, ஒரு வள்ளல்கிட்ட இருந்து ஒரு புலவரோ பாணரோ பரிசு பெற்று வாராங்க. அவங்க பரிசு பெற்றதை மாதிரி பிறருக்கு நீங்க போய் அங்க போய் பாடுங்க வைங்க அப்படின்னு வழிகாட்டுவது தான் ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். பத்து பாட்டு நூல்கள் கொடுத்திருக்காங்க. அந்த பத்து பாட்டு நூல்களை பத்தி பார்க்கலாம். திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல் வாடை, பட்டினப்பாலை, மலைபடுகடாமாகும். கவின்மிகு கப்பல். உலகு கிளர் தன்ன உருகல வங்கம் புலவத்திரை பெருங்கடல் நீர் இடை போல மருதன் இளநாகனார் அப்படிங்கிறவங்க இந்த பாடலை பாடியிருக்கிறாங்க. மருதன் இளநாகனார். இந்த பாடல் வந்து எதுல வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா கலித்தொகையில வருது. கலித்தொகையின் மருதத்திணையில் உள்ள முப்பத்தஞ்சு பாடல்களை பாடியவர் மருதன் இளநாகனார். அதனால இவரை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா மருதன் அப்படின்னு ஒரு சிறப்பு பேர் வச்சு வழங்குறாங்க. மருதத்திணை பாடுவதில் வல்லவரா இருக்கிறதுனால மருதன் இளநாகனார் அப்படின்னு ஒரு சொல்றோம். அகநானூறு எட்டு தொகை நூல், அதாவது சாரி இந்த பாடல் வந்து அகநானூறுல இருந்து வந்திருக்கு. எட்டு தொகை நூல்கள்ல ஒன்று. கலித்தொகையில இருக்கக்கூடிய மருதத்திணையில் முப்பத்தஞ்சு பாடல்கள் வந்து இந்த மருதன் இளநாகனார் பாடியிருக்காரு. இந்த அகநானூறுல நானூறு பாடல்கள் இருக்கு. இந்த நூலோட சிறப்பு பெயர் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நெடுந்தொகை. அகநானூறோட சிறப்பு பெயர் நெடுந்தொகை. இந்த பாடல், அதாவது இந்த மருதன் இளநாகனார் பாடின பாடல் வந்து இருநூத்தி ஐம்பத்தஞ்சாவது பாடலாகும். இப்ப எட்டு தொகை நூல்களை பத்தி பார்க்கலாம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. அடுத்த செயல் பகுதி இன்பத்தமிழ் கல்வி. ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். இன்பத்தமிழ் கல்வி. எங்கள் தமிழ் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பார்த்தோம். அதை வேர் ராமலிங்கனார் பாடியிருக்காங்க. இன்பத்தமிழ் அப்படிங்கிற இந்த பாடல் பகுதியை பாரதிதாசன் பாடியிருக்காங்க. ஆசிரியர் பாரதிதாசன். அவங்க எழுதின இதர நூல்கள் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், பிசிராந்தையார். சாகித்ய அகாடமி விருது பெற்றது. இந்த பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடக நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றது. இப்பாடல், அதாவது இந்த இன்பத்தமிழ் கல்வி அப்படிங்கிற இந்த பாடல் வந்து ஏறெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். இந்த பாடல் வந்து எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்னு தொகுப்புல இருந்து தமிழ் பேரு என்னும் தலைப்புல இடம்பெற்றிருக்கு. பாரதிதாசனோட எந்த நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிசிராந்தையார் அப்படிங்கிற நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றுச்சு. அடுத்து இருக்கக்கூடிய செயல் பகுதி அழியா செல்வம். வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார். சமண முனிவர்கள் இந்த பாடலை பாடியிருக்கிறாங்க. நூல் வந்து நாலடியார், ஆசிரியர் சமண முனிவர்கள். நூல் வகை வந்து பதினெண் கீழ்கணக்கு ஆகும். நூல் வகை வந்து பதினெண் கீழ்கணக்கு. இந்த பாடல் வந்து நாலடியார் சமண முனிவர்கள் பாடினது. இந்த நாலடியார் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல் வகையை சார்ந்தது. பாடல் மொத்தம் நூறு பாடல்கள் இதில் இருக்கு. இந்த நாலடியாரோட சிறப்பு பெயர்கள் நாலடி நானூறு, வேளாண் வேதம் அப்படின்னு சொல்றோம். திருக்குறளுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த அறம்பொருள் இன்பம், இந்த முப்பாலை பத்தி பகுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே நூல் வந்து நாலடியார். திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவது நாலடியார். திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவ நூலை வந்து என்ன சொல்றோம்? நாலடியார் அப்படின்னு சொல்றோம். நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. நாள் அப்படின்னா நாலடியார், இரண்டு அப்படின்னா திருக்குறளை குறிக்கிறது. நாலடியார் வந்து சமண முனிவர்களால் எழுதப்பட்டது. பதினெண் கீழ்கணக்கு நூல் வகையை சார்ந்தது. நூறு வெண்பாக்கள் இருக்கு. நாலடி நானூறு, வேளாண் வேதம் அப்படின்ட்டு இந்த நூல்கள் எல்லாம் நம்ம சொல்றோம். நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. இதுல நாள் அப்படின்னா நாலடியார், இரண்டு அப்படின்னா திருக்குறள். திருக்குறள்ல இருக்கக்கூடிய முப்பால் மாதிரியே நாலடியார்ல முப்பால்கள் இருக்குது. ஒரு வேண்டுகோள் அப்படிங்கிற ஒரு செயல் பகுதியை நம்ம பார்க்க போறோம். கலையுலக பிரம்மாக்களே, மண்ணின் வனப்புக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே, ஒரு மானுடத்தின் வேண்டுகோள். இந்த பாடலை பாடினது தேனரசன் அப்படிங்கிற ஒரு புலவர் பாடியிருக்காரு. கலையுலக பிரம்மாக்களே, மண்ணின் வனப்புக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே, ஒரு மானுடத்தின் வேண்டுகோள். தேனரசன் அப்படிங்கிற ஒரு புலவர், ஒரு கவிஞர் பாடியிருக்காரு. அவர் என்ன பணி புரிஞ்சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ் ஆசிரியராக பணிபுரிஞ்சார். இவருடைய கவிதைகள் வந்து எந்த இதழ்கள் எல்லாம் வெளியில் வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா வானம்பாடி, குயில், தென்றல், இந்த இதழ்கள் எல்லாமே இவர் எழுதின கவிதைகள் வெளிவந்துள்ளது. இவர் எழுதின மற்ற நூல்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம். இந்த ஒரு வேண்டுகோள் அப்படிங்கிற பாடல் பகுதி இவர் எழுதின பெய்து பழகிய மேகம் அந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு.
அதாவது தேனரசன் அவங்க எழுதின கவிதைகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா வானம்பாடி, குயில், தென்றல் இந்த இதழ்களில் அவங்க எழுதின நூல்கள் இடம்பெற்றிருக்கு. அவர் வேற என்ன நூல்கள் எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம். இந்த பாடல் பெய்து பழகிய மேகம் அப்படின்னு நூலில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இரட்டுற மொழிதல். இரட்டுற மொழிதல் அப்படின்னாலே என்ன சொல்றது, ஒரு ரெண்டு இதை கம்பேர் பண்ணி ஒரே வேற வேற பொருள் பட் ஒரே பாடல் வரியில நம்ம அதோடைய அர்த்தத்தை புரியுற மாதிரி பாடக்கூடியது. இந்த இரட்டுற மொழிதல் பாடுதலில் வல்லவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா காளமேக புலவர் தான் அதில் சிறப்பு. ஒரே டபுள் மீனிங்ல பாடக்கூடியவர் அவர் தான் இரட்டர மொழிதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கீரை சிலடை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து எதை பற்றி பாடுறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீரை பாத்தியும் குதிரையை பற்றி பாடக்கூடியது. கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்க்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்டை போய் அப்படின்ட்டு காளமேக புலவர் வந்து இந்த பாடல் வரியை பாடுதாரு. சரியா? இதோடைய ஆசிரியர் காளமேக புலவர், அவருடைய இயற்பெயர் பரதன். காளமேக புலவர் எழுதின மற்ற நூல்கள் இதர நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திருவானைக்கால் உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல். திருவானைக்கால் உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல். இவரது தனிப்பாடல்கள் தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளன. இவருடைய எழுதின பாடல்கள் தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது விருந்தோம்பல் அப்படிங்கிற ஒரு செயல் பகுதியை நம்ம பார்க்கலாம். மாறி ஒன்று இன்றி பரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான் மகற்கு நீர் உலையுள். அதாவது மூன்றுரை அரையனார் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த விருந்தோம்பல் வந்து இந்த பாடலோட தலைப்பு. இது எதில் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா பழமொழி நானூறு அப்படிங்கிற ஒரு பகுதியில் எழுதியிருக்காங்க. அந்த நூலில் எழுதியிருக்காரு. யார் எழுதியிருக்கா? மூன்றுரை அரையனார். பாரி மடமகள், அதாவது பாரி மகள் அப்படின்னா பாரியோட மகள் ரெண்டு பேர், ஒன்று அங்கவை, இன்னொன்று சங்கவை. இந்த பழமொழி நானூறுல எப்பொழுதுமே இந்த நாலு லைன்ல தான் இது செய்யுள் வரும். அதில் முடியக்கூடிய செய்யுளில் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு பழமொழி வந்து சொல்லியிருப்பாரு. இந்த பாடல்ல ஒன்றாக முன்றிலோ இல் அப்படிங்கிற ஒரு பழமொழி சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒன்றும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பது இதோடைய பொருளாம். இதுக்கு முன்னால பழைய சிலபஸ்ல இதே போல பழமொழி நானூறுல சிக்ஸ்த்ல என்ன வந்துச்சு கேட்டீங்கன்னா ஆற்றுனா வேண்டுவது இல், அதாவது கல்வி கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொன்னார். ஞாபகம் இருக்கு எனக்கு, இப்போ இதை பார்த்தோன்னே அது ஞாபகம் வருது. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னா கல்வி கற்றவனுக்கு கற்றுச்சோறு வேண்டாம். கட்டுச்சோறு இப்போ கல்வி படித்து எவனா ஒருத்தன் வெளியூருக்கு போகிறாங்க வைக்காங்க அப்படின்னா அவன் கட்டுச்சோறு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் கொண்டு போகணும்னு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. இந்த இதில் என்ன பழமொழின்னு கேட்டிங்கன்னா ஒன்றாக முன்றிலோ இல். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை அப்படின்ட்டு அர்த்தம். பழமொழி நானூறு, ஆசிரியர் மூன்றுரை அரையனார். இந்த மூன்று அரையனாரோட காலம் கிபி நாலாம் நூற்றாண்டு.
சமண சமயத்தை சார்ந்தவர். பதினெண் கீழ்கணக்கு நூல் வகையை சார்ந்தது. பாடல் நானூறு பாடல்களை கொண்டது. பழமொழி நானூறு. ஆசிரியர் முன்றுறை அரையனார். காலம் நான்காம் நூற்றாண்டு. சமண சமயத்தை சார்ந்தவர். பதினெண் கீழ்கணக்கு நூல் வகையை சார்ந்தது. பாடல் வந்து நானூறு பாடல்கள். வயலும் வாழ்வும். ஓடை எல்லாம் தாண்டி போய் ஏலேலங்கடி ஏலேலோ, ஒன்னரை குழி நிலமும் பார்த்து ஏலேலங்கடி ஏலேலோ. இந்த பாடலை நாட்டுப்புற பாடல் மாதிரி தான் தெரியுது. இந்த பாடலை தொகுத்தவர் வந்து கி வா ஜெகநாதன். இந்த பாடலை தொகுத்தவர் கி வா ஜெகநாதன். அதாவது அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பிரிப்பர். நெல் தாளில் எஞ்சியிருக்கும் அந்த நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்கச் செய்வர். இதற்கு தான் போரடித்தல் அப்படின்ட்டு பேரு. மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை. இது வந்து ஒரு நாட்டுப்புற பாடல். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலை அருவி என்னும் நூலில் கிவா ஜெகநாதன் தொகுத்துள்ளார். அந்நூலில் உள்ள உழவு தொழில் பற்றிய பாடல் தான் நமக்கு இடம்பெற்றுள்ளது. மலை அருவி அப்படிங்கிற பாடலை தொகுத்தவர் கி வா ஜெகநாதன். இது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து இருக்கக்கூடிய பகுதி புதுமை விளக்கு. அதாவது நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல இடம்பெறுகிறது இந்த பாடல் வரி. வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய. பொய்கை ஆழ்வார் வந்து இந்த பாடலை பாடுதாப்புல. இதோடைய ஆசிரியர் பொய்கை ஆழ்வார். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல இருக்கக்கூடிய முதல் திருவந்தாதி இவர் பாடினதாகும். அதன் முதல் பாடல் நமக்கு பாடலாக வந்துள்ளது. அதோடைய முதல் பாடல் நமக்கு பாடலாக வந்துள்ளது. இந்த பொய்கை ஆழ்வாருடைய ஊர் வந்து காஞ்சிபுரம் திருவெஃகா. பொய்கை ஆழ்வாருடைய ஊர் காஞ்சிபுரம் திருவெஃகா. அடுத்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல முதல் திருவந்தாதி பாடினது பொய்கை ஆழ்வார். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல இரண்டாவது அந்தாதி திருவந்தாதி பாடினது பூதத்தாழ்வார். அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி பூதத்தாழ்வார். இவருடைய பாடல் வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல இரண்டாம் திருவந்தாதியா வந்திருக்கு. முதல் பாடல். ஒரு அந்தாதி அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவது தான் அந்தாதி அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்தம் அப்படின்னா முடிவு, ஆதி அப்படின்னா முதல், அந்தாதி அப்படின்னா சிற்றிலக்கிய வகை. திருமாலை போற்றி பாடியவர்கள் பன்னிரு ஆழ்வார்கள். அதாவது திருமாலை வந்து போற்றி பாடியவர்கள் பன்னிரு ஆழ்வார்கள். அவர்கள் பாடிய பாடலுடைய தொகுப்பை நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்னு சொல்றோம். இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் வந்து நாதமுனி.
இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் திருமாலை தான் போற்றி பாடியிருக்காங்க. இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்த தொகுத்தவர் வந்து நாதமுனி. அதாவது முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூணு பேரை முதல் ஆழ்வார்கள்னு சொல்றாங்க. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார். இவங்களை என்ன சொல்றாங்க? முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்து அறம் என்னும் கதிர் அப்படிங்கிற ஒரு செயல் பகுதியை நம்ம பார்க்கலாம். இன்சொல் விளை நிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எருவட்டி. இந்த பாடல் வந்து முனைப்பாடியார் அப்படிங்கிறவங்க பாடியிருக்காங்க. இனிய சொல், அதாவது இந்த பாடலோட பொருள்கள் மூலமா நம்ம என்னென்னலாம் இது பண்ண முடியும் அப்படிங்கிற பொருளோட கருத்துக்களை பார்த்தோம். ஒரு மேட்ச் ஃபாலோயிங் மாதிரி நான் கொடுத்துருக்கிறேன். இனிய சொல் விளைநிலம் தான் இனிய சொல்லாக செயல்படுகிறது. ஈகை விதை, வன்சொல் கலை, உண்மை பேசுதல் எருவினை, அன்பு நீர், அறம் கதிர். நூல்வழியை பற்றி பார்க்கலாம். ஆசிரியர் முனைப்பாடியார். ஊர், இவருடைய ஊர் வந்து திருமுனைப்பாடி. காலம் பதிமூணாம் நூற்றாண்டு. சமயம் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். இவர் வந்து முனைப்பாடியார் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். இவர் ஆற்றிய அறநெறிச்சாரம் இருநூத்தி இருபத்தஞ்சு பாடல்களை கொண்டது. இவர் ஆற்றிய அறநெறிச்சாரம் வந்து இருநூத்தி இருபத்தஞ்சு பாடல்களை கொண்டது. அறநெறிகளை தொகுத்து கூறுவதால் இந்நூல் அறநெறிச்சாரம் என பெயர் பெற்றது. அறநெறிகளை தொகுத்து கூறுவதால் இந்த நூலை அறநெறிச்சாரம் அப்படின்னு சொல்றோம். அறநெறிச்சாரம் என்னும் நூலின் ஆசிரியர் முனைப்பாடியார் அப்படின்னு சொல்றோம். நமக்கு பாடலாக வந்துள்ளது வந்து பதினஞ்சாவது பாடல் தான் நமக்கு பாடலாக வந்திருக்கு. அடுத்து மழைப்பொழிவு அப்படிங்கிற ஒரு செயல் பகுதியை பார்க்கலாம். சாந்தம் உடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார் இந்த கண்ணதாசன். மழைப்பொழிவோட ஆசிரியர் கண்ணதாசன். இவருடைய இயற்பெயர் முத்தையா. சிறப்பு பெயர் வந்து கவியரசு கண்ணதாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்துள்ளார். நம்ம இதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட் பார்த்தோம். யாரை பார்த்தோம்? வே ராமலிங்கனார் வந்து தமிழக அரசோட முதல் அரசவை கவிஞர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கண்ணதாசனும் தமிழக அரசு கவிஞராக இருந்திருக்காரு. இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளை கூறும் நூல் தான் இயேசு காவியம். இந்நூலில் உள்ள மழைப்பொழிவு என்னும் பகுதியிலிருந்து சில பாடல்கள் இங்கு தரப்பட்டுள்ளன. இயேசு காவியம், கண்ணதாசன். தன்னை அறிதல். அன்றைக்குதான் அம்மா காக்காவிற்கு அது குயில் குஞ்சு என்று தெரிந்தது. ஒரு தன்னை அறிதல் அப்படிங்கிற ஒரு பாடல் வரி, ஒரு செய்யுள். இது சே பிருந்தா அப்படிங்கிற ஒரு பெண்பார் புலவர் வந்து இந்த பாடலை பாடியிருக்காங்க. இவருடைய இந்த பிருந்தா அப்படிங்கிற புலவருடைய வேற கவிஞருடைய வேற நூல்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை, இதெல்லாமே இவர் பாடின வேற இதர நூல்கள். இந்த கவிதை, அதாவது தன்னை அறிதல் அப்படிங்கிற கவிதை வந்து மகளுக்கு சொன்ன கதை என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. தன்னை அறிதல் அப்படிங்கிற கவிதை வந்து மகளுக்கு சொன்ன கதை அப்படிங்கிறதுல எடுக்கப்பட்டுள்ளது. நம்ம இந்த வீடியோல ஏழாம் வகுப்பு செய்யுள் ஃபுல்லாக நம்ம பார்த்தாச்சு. இந்த செய்யுள்ல இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும், அதாவது அறிஞர் பொருட்கள் எல்லாமே நான் அழகாக உங்களுக்கு நான் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். இது எல்லாமே உங்க எல்லாத்துக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செய்யுள் பகுதியில் இருக்கக்கூடிய பாடல் வரிகளும் அந்த பொருள் கூறுக்கு பிறகு இதுக்கு அடுத்து வரக்கூடியதில் நான் பாடல் வரிகளும் கொடுத்துருக்கேன். ஏன் அந்த பாடல் வரி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஜஸ்ட் நீங்கள் கோத்ரூ பண்ணிக்கோங்க, ரீட் பண்ணிக்கோங்க. திடீர்னு இப்போ நமக்கு ஊழியன் எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்புறவே அன்பரமே இப்படின்னு கேட்டால் நமக்கு தெரியணும், எங்கள் தமிழ் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அப்படின்னு நமக்கு தெரியணும். ஜஸ்ட் நீங்கள் எல்லாமே ஒரு ஒன் ஆர் டுவைஸ் நீங்கள் கோத்ரூ பண்ணிக்கிறதுக்காக நான் அந்த செயல் பாட பகுதியும் நான் கொடுத்துருக்கேன். தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்த்துவாங்க. கொஞ்சம் டைம் ஆனாலும் நான் எவ்வளோக்களவு சீக்கிரம் போட முடியுமோ அவ்வளோக்களவு சீக்கிரம் நான் அடுத்த வீடியோஸ் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோஸில் நான் ஏழாம் வகுப்பு மூணு பருவத்துக்கும் சேர்த்து உரைநடையை நான் தொகுத்து வழங்குறேன். தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. Thank you so much. Thank you.